இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நேற்று தமிழகத்தின் பல பகுதிகளில் ஸ்டாலினுக்கு எதிராக திமுகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாடினார்களா என்பதை பற்றி இந்த காணொலியில் சற்று விரிவாக காண்போம். நேற்று முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து விடுதலையாகி வந்திருக்கிறார் ஜாமீனில். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளை தாண்டி 462 நாள் எதுவோ கணக்கு சொல்கிறார்கள். அத்தனை நாட்களுக்கு பிறகு சிறையிலிருந்து ஜாமீன் கிடைத்து வெளியே வந்திருக்கிறார் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி ஜாமீனில் விடுதலையாகி வெளியே வந்ததை திமுகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாடி இருக்கிறார்கள். உண்மையிலேயே திமுகவினர் செந்தில் பாலாஜி விடுதலையானதற்காக பட்டாசு வெடித்து கொண்டாடினார்களா, அல்லது மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் வைத்த குற்றச்சாட்டிலிருந்து வாபஸ் வாங்கி கொண்டு யார் மீது குற்றச்சாட்டு வைத்தாரோ அவரே ஜாமீனில் வெளியே வர வேண்டும் என்று தவம் இருந்தார் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்பதற்காக அந்த பட்டாசை வெடித்தார்களா என்பதை பற்றி எல்லாம் காண்பதற்கு முன்பு, ஓராண்டுக்கு முன்பே கைது செய்யப்பட்டார் செந்தில் பாலாஜி. அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக சொல்லி லஞ்சம் வாங்கி ஏமாற்றினார் என்று அமலாக்கத்துறையால் குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டு பலமுறை நெஞ்சுவலி என்று அவர் நாடகமாடி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு நெஞ்சுவலிக்கு சிகிச்சை பெற்றதாகவெல்லாம் சொல்லப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டு பல முறை ஜாமீன் கேட்டு செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டது. ஜாமீன் மறுக்கப்பட்டதற்கு பிறகு சிறையிலேயே வாடிய செந்தில் பாலாஜி நேற்றுதான் ஜாமீன் வழங்கப்பட்டு புழல் சிறையிலிருந்து விடுதலையாகி வெளியே வந்திருக்கிறார். செந்தில் பாலாஜியின் மீது கடுமையான குற்றச்சாட்டுக்களை சொன்னவர் இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். திமுக ஆட்சிக்கு வந்தால் செந்தில் பாலாஜியின் மீது இருக்கின்ற குற்றச்சாட்டுக்கள், ஊழல் புகார்கள் விசாரிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அதே ஆட்சியில் செந்தில் பாலாஜி அமைச்சரானார். சாராயத்தை விற்பதிலே முதன்மையாக செயல்பட்டார் செந்தில் பாலாஜி. மின்சார கட்டணத்தை உயர்த்துவதற்கு மிகப்பெரிய மூல காரணமாக செயல்பட்டார் செந்தில் பாலாஜி. வலிமையான இரண்டு துறைகளை செந்தில் பாலாஜியிடம் ஒப்படைத்தார் இன்றைய தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். எந்த செந்தில் பாலாஜியிடம் ஒப்படைத்தார்? எந்த செந்தில் பாலாஜி மீது கடுமையான குற்றச்சாட்டுக்களை கரூரிலேயே போய் சொன்னாரோ அதே செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்.
நான் கேட்பதெல்லாம் என்னவென்று கேட்டால், செந்தில் பாலாஜிக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம் என்று பேசிய ஸ்டாலின் இன்றைக்கு செந்தில் பாலாஜியை ஜாமீன் எடுத்திருக்கிறார். செந்தில் பாலாஜி ஜாமீன் எடுப்பதற்காக அத்தனை வேலைகளும் செய்திருக்கிறார். ஆகவே செந்தில் பாலாஜியின் மீது சொன்ன குற்றச்சாட்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தோற்றுவிட்டார் என்பதற்காக திமுகவினர் இன்றைக்கு பட்டாசு வெடித்து கொண்டாடினார்களா? அல்லது அதிமுக ஆட்சியில் செய்த ஊழலிலிருந்து, அந்த ஊழல் குற்றச்சாட்டிலிருந்து ஜாமீன் பெற்று செந்தில் பாலாஜி வந்திருக்கிறார். செந்தில் பாலாஜி அதிமுகவில் இருக்கும்போதுதான் தவறானவராக இருந்தார், திமுகவிற்கு வந்த பிறகு மனித புனிதராகிவிட்டார் என்பதற்காக திமுகவை சார்ந்தவர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடினார்களா? செந்தில் பாலாஜி சிறைக்கு போவதற்கு காரணம் யார்? இன்றைய திமுகவை சார்ந்தவர்கள். இவர்கள்தான் செந்தில் பாலாஜியின் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்களை சொன்னார்கள். அதே செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து வந்த பிறகு இதே திமுகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னார். உண்மையிலேயே திமுகவினர் ஸ்டாலினுக்கு எதிராகத்தான் பட்டாசு வெடித்து கொண்டாடி இருப்பார்களா என்று மக்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் சிந்திக்கவில்லை என்றாலும் அந்த உண்மையை மக்கள் மத்தியிலே சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. ஆகவே திருமாவளவனுக்கு இன்னொரு சிறந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஏனென்று கேட்டால், மது ஒழிப்பு மாநாடு வருகின்ற அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சியிலே நடத்த இருக்கிறார். அதிலே கலந்து கொள்ள திமுகவினருக்கு அழைப்பு விடுத்தார். அந்த மாநாட்டில் கலந்து கொள்ள திமுகவை சேர்ந்த RS பாரதியும் இளங்கோவன் என்கின்ற ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் TKS Elangovan இவர்கள் அந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதற்காக ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்கள். அதைவிட இன்னும் ஒரு சிறப்பான வேலை என்னவென்று கேட்டால், அந்த மாநாட்டிலே திமுகவின் சார்பில் செந்தில் பாலாஜி அழைத்துக் கொண்டு போய் மதுவை ஒழிப்பதை பற்றி செந்தில் பாலாஜியை பேச வைத்து விட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆஹா, திருமாவளவன் எவ்வளவு பெரிய சாதனை செய்து விட்டார், சாதாரண சாதனையா? 10 ரூபாய் ஒரு பாட்டிலுக்கு அதிகமாக வித்த செந்தில் பாலாஜியை அழைத்து வந்து மது ஒழிப்பு மாநாட்டிலே பேச வைத்து விட்டாரே, இதுவே ஒரு மிகப்பெரிய சாதனை தான் என்று அதை ஒரு வெற்றியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கொண்டாடலாம். இனி தமிழகத்தில் செந்தில் பாலாஜி வெளியே வந்ததற்கு பிறகு அவருக்கு ஒருவேளை அமைச்சர் பதவி கொடுக்கலாம். மீண்டும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு அந்த மின்சாரத்துறையை கொடுக்கலாம். அந்த சாராய விற்பனை துறை, அதாவது கலால் துறை என்று சொல்வார்கள், நாம் வைக்கின்ற பெயர் சாராய விற்பனை துறையை கூட அவரிடம் கொடுக்கலாம். மீண்டும் பாட்டிலுக்கு அதிகமாக விலை வைக்கலாம், மின் கட்டணத்தை ஏற்றலாம். ஏனென்றால் சிறை மீண்டவர்கள் அல்லவா?
என்ன சொல்கிறார்கள்? அடாவடித்தனமாக செந்தில் பாலாஜியின் மீது குற்றம் சாட்டினார்கள், பொய் வழக்கு போட்டார்கள். அதிலிருந்து மீண்டு வந்திருக்கிறார் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜியின் மன உறுதியை பாராட்டுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மன உறுதியே இல்லை என்றாலும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைத்தால் இருந்துதான் தீர வேண்டும். அதற்கு ஒன்றும் ஊழல் குற்றச்சாட்டிலே கைதாகி சிறைக்கு போவதற்கு மன உறுதி தேவையில்லை. மக்களுக்காக போராடி புரட்சி செய்து மக்களுக்காக தியாகம் செய்து சிறைக்கு செல்பவர்களுக்கு தான் மன உறுதி தேவை. ஊழல் குற்றச்சாட்டில் குற்றம் சாட்டப்பட்டு புழல் சிறையில் வருட கணக்கில் அடைந்து கிடப்பவர்களுக்கெல்லாம் மன உறுதி தேவையில்லை. இல்லை என்றாலும் உள்ளே இருந்துதான் ஆக வேண்டும். மக்களுக்காக போராடுபவர்களுக்கு மட்டுமே மன உறுதி தேவை. ஊழலுக்காக சிறைக்கு போறவர்களுக்கு மன உறுதி தேவையில்லை. இது கூட தெரியாமல் தமிழக முதலமைச்சர் ஏதோதோ பேசிக் கொண்டிருக்கிறார். செந்தில் பாலாஜிக்கு மன உறுதி இல்லை என்று சொன்னால் மட்டும் நீதிமன்றம் ஜாமீன் கொடுத்து விடுமா? ஒருவேளை அப்படி நீதிமன்றம் ஜாமீன் கொடுக்கும் என்று சொன்னால் செந்தில் பாலாஜி மிகவும் கோழை, அவருக்கு மன உறுதி இல்லை, ஆகவே ஜாமீன் கொடுங்கள் என்று இவர்களே கேட்டிருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு ஏதோ இவர் ஏதோ தாளமுத்துவை போல, நடராஜனை போல, மொழிப்போருக்கு போராடிய ஒரு தியாகியை போல இன்றைக்கு திமுகவினர் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். செந்தில் பாலாஜி என்ன மொழிப்போர் தியாகியா? ஏற்கனவே அதிமுக ஆட்சியிலேயே ஊழல் குற்றச்சாட்டு, அந்த ஊழல் குற்றச்சாட்டுடன் திமுகவிற்கு பயணம், திமுகவிற்கு வந்த பிறகு அமைச்சர், அமைச்சரானது பிறகு சாராயத்தை விற்பதற்கு வெண்டிங் மெஷின், ஆட்டோமேட்டிக் மெஷின், தானியங்கி இயந்திரத்தில் சாராயம் விற்பது, எப்படிப்பட்ட நவீனமயமாக்கல் ஈடுபட்ட செந்தில் பாலாஜி அவரெல்லாம் இன்றைக்கு சிறையிலிருந்து விடுதலையாகிவிட்டார் என்று திமுக கொண்டாடி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் தமிழக மக்களுக்கு ஒரு ஊழல்வாதியை எப்படியெல்லாம் திமுக கொண்டாடி கொண்டிருக்கிறது என்பதை சிந்திக்க வேண்டும். தேர்தலில் ஓட்டு போடுவதற்காக பணம் வாங்குகின்ற தமிழக மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ, இந்த காணொலி. ஊழல் செய்தவர்கள் எல்லாம் உத்தமர்களாக வேடம் போடுகிறார்கள் திமுக ஆட்சியில். மிகப்பெரிய ஊழல் பெருச்சாளிகள், சாராயம் விற்றவர்கள், மின்சார கட்டணத்தை உயர்த்தியவர்கள், லஞ்சம் வாங்கியவர்கள், ஊழலிலே PhD பட்டம் பெற்ற செந்தில் பாலாஜி போன்றவர்கள் இன்றைக்கு சிறையிலே இருந்து வெளியே வருகிறார்கள். புழல் சிறைக்கு செல்லும் வழியில் மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. செந்தில் பாலாஜி வெளியே வருகிறார் என்றவுடன் தமிழ்நாடு எங்கும் திமுகவை சார்ந்தவர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடுகிறார்கள். ஊழலை ஊர்வலமாக அழைத்துச் செல்வதற்கு தீர்மானித்துவிட்ட திமுக இனியும் தமிழகத்தில் நல்லாட்சி கொடுக்கும் என்று நினைத்தால் தமிழக மக்களைப் போல ஏமாளிகள் யாரும் இருக்க முடியாது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.